அப்போ ஒரு மேடை போட்டு அந்த போராட்டத்துல உன் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் கூட்டுவா.
தகவல். தமிழர்களோட பாரம்பரியத்துல இன்றியமையாம இருந்த ஒரு விஷயம் பத்தி தான் பார்க்க போறோம். வேற ஒண்ணும் இல்லைங்க, கல்லு பத்தி தான் பார்க்க போறோம்.
உறவுகளுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போறோம்னா, வெக்கம், மானம், சூடு, சுரணை எதுவுமே இல்லாத ஒரு ஜந்து. அந்த ஜந்து என்ன பண்ணுதுன்னா, வாயை வாடகை விட்டா பரவாயில்லைங்க, விபச்சாரம் பண்ணுது. அந்த வாயில கண்ட மேனிக்கு, அதாவது உண்மைன்னு தெரிஞ்ச அதை பொய்யா பேசுறது. இதுதான் அந்த மானங்கட்ட மைனரோட பொழப்பு மயிறு. இப்படியெல்லாம் பொழைச்சி தான் அது வயிற்று கழுவுது. இந்த நாய் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து சில கேள்வி கேட்குறான்.
குடிக்கிறதுக்கு ஒரு போராட்டம் பண்ணதுனாக்கா அது நம்மளுடைய குடிகாரன் சீமான் அவர்கள் தலைமையில் நடந்திருக்கு.
மரம் ஏறி கல் இறக்கி குடிக்கிறதுக்கு போராட்டம் பண்றாரு, எல்லாத்தையும் குடியேறின மத்த போராட்டம் பண்றாருன்னு கேட்கறான் இந்த தற்குறி. அது மானங்கட்ட மைனர். ஏடா டேய், 60 வருஷமா நீங்க என்ன புடிங்கிட்டு இருந்தீர்? ஏடா புடிங்கிட்டு இருந்தீங்க? ஏண்டா ஊருக்கு ஊரு தெரு தெருக்கு டாஸ்மார்க் திறந்து வச்சு என் மக்களை குடிகாரனா மாற்றி வச்சு அவனே வந்து பத்தும் பத்தாம வந்து ஒரு குவார்டர் கேட்டால் அதெல்லாம் 5 10 ஆட்டையை போட்டு அதெல்லாம் வயிற்ற கொளுத்து. ஏண்டா நாயே, இப்படி மானங்கட்டு பொழப்பு பொழைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பற்றி நீ கேள்வி கேட்க மாட்டேன். எங்கள் அண்ணன் நேற்று தாண்டா பனைமரம் ஏறி கல் இறக்குனாரு, அதுக்குள்ள இந்த தமிழ்நாட்டு மக்களை போதைக்கு அடிமைக்கிறாங்க, இளைஞர்களை கெடுக்கிறாங்கன்னு சொல்லி உரட்டுறான்.
கல் உணவா? சரி, அப்போ ஒரு மேடை போட்டு அந்த போராட்டத்துல உன் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் கூட்டுவா.
கல் உணவுன்னு சொல்கிறாங்க. அப்போ கல் உணவுனா அந்நியாரையும் குழந்தையும் கூட்டு வந்து கொடுக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? போராட்டத்தை கூப்பிட்டு வரணும்ல அப்படின்னு இந்த நாய் கேட்குறான். டேய், பெண்கள் கல் குடிக்கலாம், பெண்கள் தாராளமாக குடிக்கலாம்டா. அதுவும் கர்ப்பிணி பெண்கள் குடிக்கலாம், குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு கல் குடிக்கலாம்டா, பால் வருமா தாய்மார்களுக்கு? இதை நான் சொல்லடா தற்கூரி, உங்கள் அப்பா தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கிறாங்க.
தாய்ப்பால் சுரக்கிறதுல குறைபாடு உள்ள பெண்கள் எல்லாருமே இந்த கல்லை மருந்தளவு குடிச்சா இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வரலாம் அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்றாங்க.
பார்த்துட்டியா? இப்போ இதுக்கு என்ன பண்ண போற சொல்கிற நாய? உங்கள் அப்பா போய் கேள்வி கேளு. என்ன சமான் என்ன காசை கொடுத்து சீமான் அவர்கள் கல் இருக்கிறது வந்து தப்பு அப்படி இப்படின்னு பேசி விடுன்னு சொன்னீங்க. உங்கள் தொலைக்காட்சியிலே வந்து கல்லை பற்றி ஆகா ஓகுன்னு பேசியிருக்கிறாங்க. எப்படிங்க எங்களை சீமான் தம்பிகள் காரி மூஞ்சிலேயே துப்ப மாட்டாங்களா அப்படின்னு கேளு. அப்புறம் இன்னொரு உருட்டு உருட்டுனீங்க, கல்லில் 7% ஆல்கஹால் இருக்குது, பீரில் 7% ஆல்கஹால் இருக்குது, அப்புறம் ரெண்டும் போதை தானே.
இப்ப கல்லுல கிட்டத்தட்ட 8% மேல ஆல்கஹால் உண்டு. 8% என்பது நம்ம ஒரு ஸ்ட்ராங் பீர் வாங்குறோம்ல, அதுல 8% ஆல்கஹால். அப்ப கல்லு நீங்க 1 லிட்டர் குடிக்கிறது 1 லிட்டர் பீர் குடிக்கிறது மாதிரி.
அப்போ நான் கொடுக்குற பீரை குடிச்சிட்டு போங்கிற ஏன்டா நாயை, நீ எவனோ ஒருத்தன் பொழைக்கிறதுக்கு அது எந்த நாய் எங்கே எங்கே இருக்குதுன்னே தெரியாது. அந்த நாய் பீரை கொண்டாந்து எங்களுக்கு கொடுக்குமா? இதை என் தமிழ்நாடு அரசாங்கம் வாங்கி என் மக்களுக்கு கொடுக்குமா? எதுக்கு எவனையும் ஒருத்தன் நாயை வாழ வைக்கணும்?
என் மக்களை வாழ வச்சுட்டு போகிறோம். என் பனைமரத்தைய தொழிலாக நம்பி இருக்கிற மாதிரி என் மக்கள், அவனை வாழ வச்சுட்டு போகிறோம். உன்னிட்டு கொடுக்குற 10 20 என் மக்களுக்கு கொடுக்குறோம். அவன் செழிப்பாக இருக்கட்டும், அவன் நல்லா சந்தோஷமாக வாழட்டும். ஏண்டா நான் ஏன்டா அடுத்தவனை காப்பாற்றணும்? இதுலேயும் கல் குடித்தா சீக்கிரம் செத்துருவாங்களாம். ஆனால் இவனுங்க கொடுக்குற சரக்கு குடிச்சா சாக மாட்டோமா, லேட்டாக சாகுமா?
ஆனா அது குடிச்சாக்க உடனே நம்ம சாக மாட்டோம், லேட்டா சாவோம்.
ஏண்டா நாயே, நான் வேணா ஒரு லிட்ரு கல்லை கொடுக்குறேன்டா நாயே, நீ உண்மையாலுமே ஒருத்தனுக்கு பிறந்தவனா இருந்தா வா நேரில், நான் 1 லிட்டரு கல்லை கொடுக்குறேன், அதே 1 லிட்டரு சாராயத்தை கொடுக்குறேன். இது நீ அப்படியே ராவாக குடிக்கிற, இந்த சாராயத்தை ராவாக குடிக்கிற. ஃபஸ்ட்டு கல்லை குடிச்சிரு, ஒரு மணி நேரம் கேப்பு கொடுக்குற, இந்த சாராயத்தை குடி. இல்லை நாளைக்கு, இன்னைக்கு கல்லை குடி, நாளைக்கு 1 லிட்டர் சாராயத்தை மிக்சிங் இல்லாமல் குடிச்சிடறா நாயே. நீ உசுரோட இருந்துட்டுனா நாயே உனக்கு நான் 10 கோடி தரேன் நாயே. ஏண்டா நாயே கல்லு குடிச்ச உடனே செத்துருவாங்க. டேய் டேய் ஏன்டா இப்படி வாயை விபச்சாரத்துக்கு விடுறீங்க? ஏண்டா கல் வந்து மருத்துவ குணம் கொண்டுதுடா, கல்லை குடிக்கலான்னு டாக்டரே எழுதி கொடுத்துருக்கிறாரா பரதேசி. நம்பலையா? அதையும் நான் சொல்லலடா, உங்க அப்பா தொலைக்காட்சியில சொல்லியிருக்கிறாங்கடா, கேளு.
நம்ம உடல்ல செல்கள் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா வந்து இந்த கல்லை வந்து டாக்டர்கள் குடிக்க சொல்றாங்க.
கேட்டியா? இப்போ இதுக்கு என்ன சொல்ல போற? ஒரு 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 தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு தொலைக்காட்சி உங்களுக்கு, அந்த தொலைக்காட்சியில பொய் சொல்லுவாங்களா? உண்மையை தான் சொல்லுவாங்க. அதுவும் உங்க தொலைக்காட்சியில பொய் சொல்லுவீங்களா? உண்மையை தானே சொல்லுவீங்க. அப்போ இது உண்மைதான் நாயே. இப்போ நீ என்ன மூஞ்ச எங்கடா நாயை கொண்டு போய் வச்சுக்குவ? எங்கேயாவது படிக்கட்டு வச்சு ஏறி பார்த்துக்கிறீங்களா பனை மரத்தில் அப்படின்னு நக்கல் மயிரா பேசுறடா நாயே. அப்புறம் இது என்ன நாயே? அப்புறம் இது எதுக்கு இந்த கருவி வச்சு ஏறினீங்கன்னா பாதுகாப்பாக ஏறலாம். எதுக்கு ஏறுற? நீ தான் கல்லே ஏறக்கூடாதுன்னுட்ட, அந்த பனை மரத்தை எதுவுமே செய்யக்கூடாதுங்கிற. அப்புறம் எதுக்கு நாயே அந்த விளம்பரம்? எதுக்கு இந்த விளம்பரம்? இதை விடுங்க. அடுத்தது என்ன சொல்றான்னா,
ஏன் கேரளாவில் இல்லையா அப்படிங்கிறாங்க. அது என்னன்னா, ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள கல் இறக்குவதற்கு கல் வந்து கடை பொருள் ஏன் தடைனா அப்படின்னா டாஸ்மாக் தான் இருக்கு, அதுவும் சரக்கு தான், கல்லும் சரக்கு தான். நான் சொல்றேன் ரெண்டுமே சரக்கு தான். அந்த கடை
கேரளாவில் கல் இருக்குது, ஆந்திராவில் கல் இருக்குது, பாண்டிச்சேரியில் கல் இருக்குது, தமிழ்நாட்டிலேயே இல்லை அப்படின்னு யாரும் கேட்கக்கூடாது. ஏன்னா தமிழ்நாட்டில் நாங்கள் காய்ச்சி விற்கிறோம், அதை தான் நீ குடிக்கணும். கல் வந்து அதெல்லாம் கலப்படம் ஆகி போயிடும், அதெல்லாம் குடிச்சா பாதிப்பு ஆகி போயிடும் அப்படின்னு உருட்டுற. ஏன்னா நான் அதை தான் மறுபடியும் சொல்கிறேன். நான் ஏன்டா நான் யாரையோ வாழ வைக்கணும்? நான் எதுக்கு யாரையோ வாழ வைக்கணும்? என் நாட்டில் என்னோட பாரம்பரியம் பனை இருக்குது. அப்போ நான் குடிக்கிற, நான் முடிவு பண்ணுறேன், எனக்கு இது வேண்டாம், எனக்கு கல் தான் வேணும். அதை மூடு, மூடணும்ல, மூடுறா. நீ வாயை மூடு, அந்த டாஸ்மார்க்கையும் மூடு. நான் இப்படி தேவையில்லாத எதையுமே பேசக்கூடாது, புரியுதா? என் கல் குடிச்சா கண்ணு நல்லா தெரியும். அதை நான் சொல்லலடா, உங்கள் அப்பா தொலைக்காட்சியிலே சொல்லிக்கிறாங்க. என்னோட கல்லை குடிச்சின்னா ஹார்ட்டு நல்லா வேலை செய்யும்டா, நல்லா வேலை செய்யும். அதையும் நான் சொல்ல, உங்கள் அப்பா தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கிறாங்க. என் கல் குடிச்சின்னா என் மேனிலாம் பல்ல பல்ல பல்லன்னு மின்னும், தக்க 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 தக்கன்னு ஜொலிக்கும் அப்படின்னு நான் சொல்லடா, உங்கள் அப்பா தொலைக்காட்சியில் சொல்லிக்கிறாங்க. என் கல்லை குடிச்சின்னா உள்ள இருக்கிற ஜீன்கள்லாம் வேலை செய்யும். அதையும் நான் சொல்ல, உங்கள் அப்பா தொலைக்காட்சியில் தான் சொல்லிக்கிறாங்க. இப்படி என்னோட பனை மரத்தில் வர கல்லை பற்றி ஆஹா ஓஹோ பிரமாதம், அதெல்லாம் வந்து சித்தர்களே அந்த பாட்டில் எழுதியிருக்கிறாங்களாம், கல் அவ்வளோ ஒரு வரமா அப்படின்னு நான் சொல்லிங்க, கலைஞர் தொலைக்காட்சியிலே சொல்லிக்கிறாங்க. இப்படி என் மரத்தை பற்றி எல்லா பலன்களையும் சொல்லிட்டு இப்போ ஆட்சியில் வந்து உக்காந்த உடனே கல் வந்து போதைப் பொருள், அதெல்லாம் நான் வந்து விடமாட்டேன்னா என்ன அர்த்தம்? 5 வருஷத்துக்கு முன்னால் என் மரத்தை ஆகவுன்னு பேசிட்டு இப்போ அப்படியே பேக் அடிச்சு நீ ஆட்சியில் உக்காந்தோன்னே உன் சாராயத்து முட்டு கொடுத்தா அப்போ நான் கேட்போமா கேட்க மாட்டோமா? இதை யாரோ சொல்லி நான் கேட்கல, உங்கள் தொலைக்காட்சியிலே எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க. அந்த நிகழ்ச்சி பேர் ஆயுசு நூறா, ஆயுசு 100. அப்போ அந்த நிகழ்ச்சியில் கல்லை பற்றி சொல்கிறான்னா நீ கல்லை குடிச்சினா உனக்கு ஆயுசு 100. அப்போ டாஸ்மார்க்கில் இருக்கிறத குடித்தா அல்பாயுசு, அவ்வளோதான். That's all your honour. இப்போ எங்கள் அண்ணன் பனைமரம் ஏறி கல் மட்டும் தான் இறக்கிட்டு வந்தார். என்ன பண்ணியிருக்குன்னா 2 பச்சை பட்டி சேர்த்து வெட்டிட்டு வந்துருக்கணும். ஏன்னா இப்போ இவனுக்கு தூக்கத்தை தொலைச்சிட்டானுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ தூங்குறப்ப டக்குன்னு எழுப்பணும்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, கர்ரா முறான்னு சுற்றுவான். அதுமாரி இப்போ சீமானண்ணன் கல்லை இறக்கிட்டாருன்னா ஐயோ கல்லை இறக்கி விட்டாரு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல, அப்படி திகச்சு போய் நின்றுட்டானுங்க. ஏடா அவர் சொல்லிட்டு இருந்தாரு, பொசுக்குன்னு கல்லை இறக்கி விட்டாரு. நம்மளை ஒரு ஆளாவே மதிக்கல. நம்ம ஒரு முதலமைச்சருங்கிறதே இவருக்கு நினப்பிள்ளையாட்டுங்குது. இவர் தான் முதலமைச்சராட்ட எல்லாத்தையும் முடிவு எடுக்கிறாரு. ஆமாம், மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, மக்கள் தலைவர் எங்கள் அண்ணன் முதலமைச்சர் தான் எங்களுக்கு, அவர் சொல்கிறதான் எல்லாம் நாங்கள் கேட்போம். எதுவுமே தெரியாமல் ஒரு ஆள் முதலமைச்சர் வந்து எங்களுக்கு எதுக்கு? பதனியை குடிச்சிட்டு சக்கரை போட்டீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அது பனை மரத்துலேருந்து வருதுன்னா தெரியுமா இல்லையா? சரி விடுங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படி தான் உங்கள் தற்குறி மைனர் இருப்பான். அந்த நாய் உங்கள்கிட்ட தானே எச்ச சோறு வாங்கி திங்குது. டேய் மைனரு, அறிவாளத்தில் கக்கூஸ் கழுவுற வேலையை மட்டும் பாரு, புரியுதா? இப்படி வந்து காணொலி போட்டுட்டு கண்டதெல்லாம் பேசாத, எவிடன்ஸ் நீங்களே கொடுக்குறீங்கடா.
ஒற்றை பனைமரம் 800க்கும் மேற்பட்ட மருத்துவ பயன்பாடுகள் கொண்டுள்ளதை விளக்குகிறது தாள விலாசம் என்ற இலக்கிய பணு.
பனை மரத்துலேருந்து வரக்கூடிய வருமானம் மிகப்பெரிய வருமானம், அது தமிழ்நாட்டு அரசுக்கு மிக பக்க பலமாக இருக்குமா. சாராயத்தை நம்ப தேவையில்லையா? அப்படியா போட்டு ஒரு பனை மரத்தை தமிழ்நாடு அரசு காக்க தகுதிடுச்சு. எந்த அரசு? போன எடப்பாடி அரசு.
தமிழகத்தில் பனைமரத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய வருவாய் பெருமளவில் இருந்தும் கள் இறக்க தடை விதித்திருப்பதன் காரணமாகவும் அரசின் போதிய அக்கறையின்மையாலும் பனை தொழில் கடுமையாக நசிந்துள்ளது. பனை
இப்போ யாரு சிஎம்? நம்ம டாடி. டாடி எதிர்கட்சியா இருந்தப்ப பனைமரத்தை பற்றி எல்லா நியூஸ்லையும் ஆகா ஓன்னு பேசுனாங்க. இப்போ டாடி வந்து முதலமைச்சரானோடனே எந்தெந்த ஊடகங்கள் வந்து பனைமரத்தை பற்றி ஆகா ஓஹோன்னு பேசுனாங்களோ அவங்க எல்லாரும் இது போதைப் பொருளா, இது உணவா, சீமான் செய்தது சரியான்னு சொல்லி உட்காந்து டிபேட் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இவங்களாம் என்ன பண்ணுறது? இவங்களாம் நடுநிலையை ஊடகங்களா? ஏங்க 5 வருஷத்துக்கு முன்னால் நம்மெல்லாம் பேசியிருக்கிறோமே, பனைமரத்தை பற்றி ஆகா ஓஹோன்னு பேசியிருக்கிறோமே, இப்போ நாமளே திரும்பி பனைமரம் வந்து தவறு இப்படி முதலமைச்சர் சொல்கிறாரு, இப்படி வந்து வன்னியரசு சொல்கிறாரு, இதை இவன் சொல்கிறான் அவன் சொல்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லி புரட்டக்கூடாது இல்லை. சரி, இந்த திமுக வாடகை வாங்கினது தான் அறிவு இல்லை, அவன் வாங்கின காசு எதையாவது வந்து வாந்தி எடுக்கணும். இந்த செய்தி ஊடகங்கள் ஏன் அப்படி இருக்கிறீங்க? நீங்களே சொல்கிறீங்களே பனைமரத்தில் ஏகப்பட்ட வருமானம் இருக்குது, அதை விட்டுறக்கூடாது. தமிழ்நாடு அரசு தூக்கி பிடிக்கணும், பனைமரத்தை காக்கணும்.
தமிழகத்தோட மாநில மரமான பனைமரத்தை அழிவிலிருந்து மீட்டெடுத்து கிராமப்புற பொருளாதாரத்தை முன்னெடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட முழு முதற் பொறுப்பு. அதை வழிநடத்த வேண்டியது, உறுதி செய்ய வேண்டியது அரசியல் கட்சிகளின் இயக்கங்களின் பொறுப்பு. ஒளிப்பதிவாளர் அரவிந்துடன் ராணி கார்த்திக், நியூஸ் 7 தமிழ், சென்னை.
அப்படி நீங்களே தாங்க வந்து பனை மரத்தை பற்றி ஆகணும்னு பேசிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் எதுக்கு இங்கே வந்து தேவையில்லாத டிபேட் வச்சுட்டு இருக்கிறீங்க? அப்படி எவனாவது பனை மரத்தை பற்றி தப்பாக பேசினா, ஏங்க பனைமரம் அற்புதம், பனைமரம் ஒரு வரம், பனைமரம் மருத்துவ குணம் கொண்டது, பனம் கல் வந்து உடம்புக்கு நல்லதுன்னு நீங்கள் சொல்லணும். தலைப்பே அப்படி தான் வைக்கணும். அதை விட்டுட்டு 5 வருஷத்துக்கு முன்னால் ஒன்று பேசுறது, 5 வருஷத்துக்கு பின்னால் இன்னொன்று பேசுறது. அப்போ காசு கொடுத்தா எதை வேணாலும் தப்பு தப்பாக பேசுவீங்களா? அப்புறம் என்ன மயிர் இருந்த ஊடகம் நீங்களாம்? பொதுமக்களுக்கான ஊடகமாக நில்லுங்க. இப்படி காசுக்கு மாரடிக்கிற கூலியை மாறாதீங்க. அப்புறம் உங்களுக்கும் இந்த மைனர் மாமா மாரி தற்கொலை நிற்பானுங்களா வாயை வாடகை விட்டுட்டு, அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசம் இல்லை.